உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் கோபால்ஜி பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது மீன ராசிக்கு பேசுறோம். என்ன பேசுறோம்னா, இந்த மே மாசம் ரெண்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளை வைத்து உங்களுக்கு சாதகமான பலனா பாதகமான பலனா, இந்த பிரபஞ்சத்தில் நீங்க எப்படி வாழ போறீங்க அப்படிங்கிறதுக்குண்டான பலனை தான் இப்ப நாம் இதுல பேச போறோம். அப்ப மீனராசி, மீன ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான், அதாவது பரணி நட்சத்திரம் சாரத்தில் அந்த குரு பகவான் இருக்கிறார். அதே சமயத்துல மீன ராசிக்கு ஏழாம் இடத்துல சித்திரை நட்சத்திரம் சாரத்தில் கேது பகவான் இருக்கிறாங்க. இது போக உங்களுக்கு சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்ற சனி. இது போக உங்களுடைய ராசியிலேயே ரேவதி நட்சத்திரத்துடைய சாரத்தில் ராகு பகவான். அப்ப இந்த கிரகங்களுடைய அமைப்பு உங்களுடைய வாழ்வாதாரத்தை மாத்துமா, உங்களுக்கு சாதகமா பாதகமா, இதை மட்டும் சொல்றோம். இது போக ஆஹ் கடந்த காலத்துல தனுசுல இருந்த அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது பிப்ரவரி ஆறாம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடமான மகரத்துல உச்ச பலம் அடைகிறாங்க. அப்ப அதே இடத்துல பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவானும் அங்கேயே இருக்கிறாங்க. அப்ப மார்ச் மாசம் சாரி பிப்ரவரி மாசம் பன்னெண்டாம் தேதி சுக்கிர பகவானும் பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துக்கு வந்துடுறாங்க. புதன் பகவானும் பெயர்ச்சியாகி அதே இடத்துக்கு மகரத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய தனாதிபதி, உங்களுடைய பாக்கியாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உச்சம் அடைவது, பதினொன்னாம் இடத்தில் உச்சம் அடைவது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். அந்த உச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மூன்றாம் பார்வையாக நான்காம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டை பார்க்கிறார். அங்கே குருவும் இருக்கிறாங்க, குருவையும் பார்க்கிறாங்க. இது வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை உங்களுக்கு உருவாக்குது. அப்ப உங்களுடைய தனாதிபதி உங்களுடைய பாக்கியாதிபதி உச்சம் பெறுவதால் உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான காரியங்களை நீங்க எடுத்து செய்யலாம். அப்ப தனம் பாக்கியம். அப்போ வந்து தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அப்ப அந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம சம்பாதிக்கணும்.
நம்மளுக்கு அதுல வந்து தொழிலுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தொழில் மூலியமாக நாம் முன்னேற்ற பாதையில வரணும். நாம கடந்த காலங்கள்ல எவ்வளவு நேர்மையாக பாடுபட்டும் எவ்வளவு சின்சியராக தொழில் செஞ்சிருந்தாலும் அந்த தொழிலாகப்பட்டது வளர்ச்சி அடையல. அப்ப அந்த தொழிலாகப்பட்டது நம்மளுக்கு எதிர்பார்த்த ஒரு லாபத்தை கொடுக்கல, நம்மளுக்கு வேலையாட்கள் திருப்தியாக அமையல. மற்ற பக்கம் கொடுக்கறத விட சம்பளத்தை கொஞ்சம் சேர்த்தி கொடுக்குறோம், அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றோம். இப்படி இருந்தும் நம்மளுக்கு வந்து வேலையாட்கள் திருப்தியாக அமையல. இது ஏன்னே தெரியல. அப்ப நான் வேலையாட்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், நான் பிஸ்னஸை நல்ல முறையில பார்த்துட்டு தான் இருக்கிறேன், என்னுடைய பிஸ்னஸ் ஆகப்பட்டது நல்ல முறையில வளரல, எல்லாமே டவுன் ஆகி போச்சு, இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, எனக்கு என்னன்னே தெரியல இப்படின்னு ஒரு சிலர் புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் வேலைக்கு போன இடத்துல எனக்கு வேலையே திடீர்னு கட்டாகி போச்சு, இந்த ஆறு மாசமா வேலை இல்லை, இந்த மூணு மாசமா வேலை இல்லை, நான் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறேன், நான் நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு அந்த வேலையே எனக்கு திருப்தியா இல்லை. நான் இங்கிருந்து வெளிநாடு போய் வெளிநாட்டுல வந்து எனக்கு வேலை நல்லா இருந்தது, இந்த வேலையை நம்பி நான் லோன் எல்லாம் போட்டு வீடெல்லாம் கட்டி இருக்கக்கூடிய காலகட்டத்துல திடீர்னு என்னை வேலையிலிருந்து தூக்கிட்டாங்க. அந்த வேலையிலும் எனக்கு திருப்தி இல்லாம போச்சு. அந்த வேலையை விட்டுட்டு இப்போ நான் வேலை இல்லாம இருக்கிற வேற பக்கம் ஏதாவது வேலை தேடிட்டு இருக்கிற அந்த வேலை கிடைக்குமா இப்படிங்கிற விஷயத்துலதான் எல்லாருமே டென்ஷன் ஆகி பல குழப்பத்துல இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இதுவுமே வந்து இந்த போன வருஷம் பூராமே மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, ஒரு கஷ்டமான சூழ்நிலை. கடன் வாங்கியும் இன்னைக்கு பட்டினி கிடக்கிறோம். நம்ம கடன் கேட்கக்கூடாதுன்னு நினைச்சோம், கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. நாம கொடுக்குற நிலைமையில இருந்த நாம இன்னைக்கு வாங்குற நிலைமையில வந்துட்டோம். அப்படி வாங்குற நிலைமைக்கு வந்திருந்தாலும் அது திருப்பி கட்ட முடியாத அளவுக்கு நம்ம கொடுத்த வாக்கை, அந்த சொல்லை அந்த காப்பாற்ற முடியாத சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு உங்களுடைய தனாதிபதி, உங்களுடைய பாக்கியாதிபதி, உங்களுடைய செவ்வாய் பகவான் ஆப்பட்டது உச்ச பலமாக இருந்து தன்னுடைய வீட்டையே நாலாம் பார்வையாக பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த வழிகள் உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்கள் அந்த பிப்ரவரி அந்த ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு வந்து மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த செவ்வாய் பகவானுடைய உச்சம் பெறும் காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதை பயன்படுத்தி உங்களுடைய தொழில டெவலப் பண்ற பாருங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இது வந்து நான் நூறு பர்சன்ட் நான் உண்மை. இந்த நூறு பர்சன்ட் நீங்க வளர்ந்தே தீர்வீர்கள். அதாவது உங்களுடைய கஷ்டம், பல கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சு பெற்று வந்திருந்தாலும் அந்த கஷ்டங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய பதில் சொல்ல முடியாத சூழ்நிலையில இப்ப நீங்க உட்கார்ந்துட்டு இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு இப்போ ஒரு விமோச்சனம் வந்தாச்சு. அப்ப அந்த விமோச்சனத்தின் மூலியமாக தொழில் நல்லா இருக்கும், தொழில் மூலியமாக வருமானம் நல்லா இருக்கும். அந்த வருமானத்தின் மூலியமாக உங்க கடனை கட்டுவீங்க, உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நீங்க படிப்படியாக முன்னேறுவீங்க. அப்ப இதற்கு வந்து பார்க்க போனா வாழ்க்கையில வாழ்வதும் வீழ்வதும் ஒரு நல்ல நேர காலத்தை பொறுத்து தான். நல்ல நேரம் இருந்தாங்கன்னா அவங்க வாழ்ந்துருவாங்க, இதே கெட்ட நேரம் வந்துச்சுன்னா அவங்க அழிஞ்சிடுறாங்க. ஆனா உங்களுக்கு இப்ப வந்திருக்கக்கூடிய நேரமாகப்பட்டது நல்ல நேரம். இந்த நேர காலத்தை பயன்படுத்திக்கோங்க. இது போக உங்களுடைய அந்த ஐந்தாம் இடத்தை அதே சமயத்துல மூணு ஆறு ஏழாம் பார்வையாக அந்த உச்சம் பெற்ற அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது பார்க்கிறாங்க. அந்த ஐந்தாம் இடத்தை அந்த சூரிய பகவானும் பார்க்கிறாங்க. அப்ப அந்த ஐந்தாம் இடத்தை அந்த ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா மூணு ஆறு ஏழு உங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது அந்த சுக்கிர பகவானும் ஏழாம் பார்வையாக பார்க்கறாங்க. அப்ப சுக்கிர பகவான் பார்க்கறாங்க, உங்களுக்கு அந்த புதன் பகவான் பார்க்கறாங்க, அந்த சூரிய பகவான் பார்க்கறாங்க, அந்த செவ்வாய் பகவான் பார்க்கறாங்க உங்களுடைய ஐந்தாம் இடத்தை. அப்போ இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது இதற்கு முன்னாண்ட புத்திர பாக்கியம் இல்லாமல் குழந்தை பாக்கியத்துக்கோசரம் அந்த குழந்தை செல்வத்துக்கோசரம் நீங்க எவ்வளவோ முயற்சிகள் பண்ணி எத்தனையோ டாக்டரை பார்த்து அந்த டாக்டர் கொடுத்த வைத்தியம் எல்லாம் பண்ணி அந்த வைத்தியம் ஃபெயிலியர் தான் ஆச்சோலியோ சக்சஸ் ஆகல. இதனால உங்களுக்கு காசு பணம் தான் விரயமாச்சோலியோ நல்லது நடக்கல. எத்தனையோ கோயிலுக்கு போனீங்க, திருப்தி இல்லை. எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணிருங்க, எதுவுமே உங்களுக்கு ஒத்து வரல. அப்ப இதனால உங்களை பெத்தவங்க நம்மளுக்கு ஒரு பேரன் கிடைக்காதா, ஒரு பேத்தி கிடைக்காதா, நம்ம எடுத்து கொஞ்சம் விளையாடுவதற்கு ஒரு பிஞ்சு குழந்தை கிடைக்க கிடைக்காதா அப்படின்னு ஏக்கத்துல இருக்கிறாங்க. நீங்களும் பெத்தவங்க எப்ப நம்ம அப்பா ஆகிறது அம்மா ஆகிறது அப்படிங்கிற வருத்தத்துல வந்துட்டு இருக்கிறீங்க. அந்த வருத்தங்களாகப்பட்டது இன்னைக்கு வரைக்கும் நிறைவேறல. ஆனா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அந்த மார்ச் மாசம் பதினாலாம் தேதி வரைக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அந்த காலகட்டங்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப இது போக அந்த மார்ச் பத்தொன்பதுல இருந்து மார்ச் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த திருமண காரியங்கள், திருமணம் சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களாகப்பட்டது எனக்கு சிறப்பாக அமையல, நான் பொண்ணு பார்த்தேன் செட் ஆகலை, மாப்பிள்ளை பார்த்தேன் செட் ஆகலை, நாங்கள் ரெண்டு பேரும் காதல் பண்ணோம், எங்களுக்கு கரெக்டாக அது ஒத்து வரல, அப்போ நாங்கள் திருமணம் பண்ண முடியல, எங்களுக்கு திருமணமே ஆகலை அப்படின்னு இந்த அஞ்சு வருஷம் இந்த எட்டு வருஷ காலமாக மீனராசியில மீன லக்னத்துல பிறந்தவங்க ரொம்பவுமே மனவேதனையோடு தத்தளிச்சு எங்கே தடுமாறிடுமோ அப்படிங்கிற பயத்துல இருக்கிறீங்க. ஒரு சிலர் எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிறீங்க. ஒரு சிலர் ஆப்பட்டது தப்பான பாதையில போவதற்குண்டான சூழ்நிலையும் உருவாகி போச்சு. அப்ப இந்த தப்பான பாதையிலிருந்து நம்ம எப்ப வெளியில வர்றது, நம்மளுக்கு எப்ப கல்யாணம் ஆகிறது, நாம் எப்ப நல்லா இருப்போம் அப்படின்னீங்கன்னா, இப்ப நான் சொன்ன பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மார்ச் பத்தொன்பதுல இருந்து மார்ச் மத்த பத்தொன்பதுல இருந்து அந்த ஏப்ரல் இருபத்தொன்னு வரைக்கும் உங்களுக்கு அருமையான ஒரு அட்டகாசமான ஒரு டைம். இந்த டயத்தை பயன்படுத்தி நீங்க எங்கே வேணாலும் பொண்ணு கேட்க போகலாம், மாப்பிள்ளை பார்க்க போகலாம், காதல் திருமணங்கள் ஆகப்பட்டது கைகூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ ராகு தோஷமோ கேது தோஷமோ சனி தோஷமோ எது இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆயிடுச்சு. அந்த தோஷங்கள் இருந்தாலும் அது எதுவுமே வேலை செய்யாது. இந்த பீரியட்ல உங்களுக்கு திருமணம் அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. உங்க குடும்பத்திலையும் அந்த கெட்டி மேளம் அப்படிங்கிறது கொட்டக்கூடிய நேரங்கிற வந்தாச்சு. நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த டயத்தை பயன்படுத்துங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு பெரிய மிகப்பெரிய மாற்றம்ங்கிறது வந்தாச்சு, கவலையப்பட வேண்டாம். இது போக வெளிநாடு போகிற போ போகிறதுக்கு காத்துட்டு இருக்கிறவங்க வெளிநாட்டுல போய் அங்கே இருந்தும் இது வரைக்கும் ஒரு டெவலப் இல்லை, ஒரு நல்ல சந்தோஷம் இல்லை, நல்ல நிம்மதி இல்லை. நம்ம இந்தியாவுக்கு வரோம்னு நினைச்சாலும் நம்ம கடன் பட்டிருக்கிறோம், இந்தியாவுக்கு வர முடியல, கணவன் மனைவியும் சேர்ந்து வாழ முடியல. இப்படி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த ஏப்ரல் பத்தொன்பது டு மே மாசம் ரெண்டாம் தேதிக்குள்ள அவங்க சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவியும் ஒரு இடத்துல சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த கணவன் ஆகப்பட்டது தன்னுடைய மனைவியை ஃபாரின் கூப்பிட்டுக்கலாம். இல்லை அந்த கணவன் ஆகப்பட்டது அங்கே ஃபாரின் இருக்கக்கூடிய நம்ம இத்தனை நாள் வேலை செஞ்சது போதும், இதுக்கு மேலே இந்தியாவில போய் நம்ம வேலை செய்யலாம், ஒரு பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க திரும்பி வரலாம். இது மாதிரி காலகட்டங்கள் உருவாகும். இது போக வெளிநாட்டுல போய் நான் டெவலப் ஆகலை, நான் பத்து வருஷமா இங்கே இருக்கிறேன், பதினஞ்சு வருஷமா இங்கே கஷ்டப்படுறேன், எனக்கு இங்கே பிஆர் கிடைக்கல அப்படின்ட்டு இருந்தாங்கன்னா இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு அங்கே பிஆர் கிடைக்கும். அந்த நாட்டுடைய சிட்டிசன் ஆவதற்கு உண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. இதற்கு முன்னாண்ட அந்த வாய்ப்பு தட்டி போச்சு. அதுக்கு அப்ளை பண்ணாலும் இந்த ஒரு வருஷ காலத்துல அவங்க என்னென்னமோ டாக்குமெண்ட்ஸ் கேட்டாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியல.
அப்போ இந்த பீரியட்ல அந்த பிஆர் ஆவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நாட்டுடைய குடிமகன் நீங்க ஆகலாம். அங்கே நீங்க சம்பாதிக்கலாம், சாதிக்கலாம். உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு மேல் மட்டத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஆகப்பட்டது இப்போ உங்களுக்கு வருது. இதை பயன்படுத்துங்க. இதற்கு முன்னாண்ட அங்கே தொழில் செஞ்சு நஷ்டப்பட்டோம், வேலைக்கு போய் வேலை கிடைக்கல, வேலையில் இருந்து நம்ம நல்ல பொசிஷனுக்கு வர முடியல, அதே சமயத்துல அங்கே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியல, இப்படிப்பட்ட குழப்பங்கள் எல்லாமே இருந்திருந்தாலுமே அந்த குழப்பம் எல்லாமே தீரக்கூடிய நேரம் வந்தாச்சு. அப்படி எல்லாமே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளர்ந்து நீங்க தளைஞ்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. ஒன்றும் கவலையே பட வேண்டாங்க, தைரியமா இருங்க. இப்ப நம்ம சொன்ன பீரியட்ல அந்தந்த மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். நேயர்களே, இது வந்து இந்த கோல்சார பலன்ல இந்த மாதிரி ஒரு பலன் உங்களுக்கு வந்திருக்குது. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்த தசா புத்திகள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை தரத்தையும் நிர்ணயிப்பது. அப்ப அந்த தசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.